భయపడకు భయపడకు భయపడకు.
தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பார்கள், தர்மம் தலை காக்கும் என்பார்கள். அப்படி தர்மம் ஒரு குடும்பத்தின் தலையை காத்துள்ள இந்த சம்பவத்தின் காட்சிகள் காண்போரை கலங்க செய்து பலரையும் நெகிழ வைத்துள்ளது. திவ்யா மற்றும் அவரது சகோதரி லாவண்யா அனாதை இல்லம், ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு தங்களது தந்தையின் நினைவாக அவ்வப்போது அன்னதானம் செய்து ஆதரவற்றவர்களை பசியாற்றுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். காரணம், பல ஆண்டுகளுக்கு முன்னர் இவர்களின் தந்தை காணாமல் போயுள்ளார், வீடு திரும்பவில்லை. இந்த நிலையில் ஆந்திராவில் உள்ள ஒரு அனாதை இல்லத்திற்கு சென்று லாவண்யா மற்றும் திவ்யா அங்குள்ள ஆதரவற்றவர்களுக்கு அன்னதானம் செய்துள்ளனர். லாவண்யாவிற்கும் திவ்யாவிற்கும் அங்கே இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்திருந்துள்ளது. காணாமல் போன தங்களது தந்தை அந்த ஆதரவற்றோர் இல்லத்தில் இருப்பதை கண்ட மகள்கள் எல்லையில்லா சந்தோஷத்தில் இன்ப அதிர்ச்சியில் அப்பா என கட்டி அணைக்க ஓடியுள்ளனர். ஆனால் பல ஆண்டுகள் ஆனதால் ஆரம்பத்தில் தந்தைக்கு மகள்களை அடையாளம் தெரியவில்லை. யார் நீங்க என தள்ளிவிடுகின்றார். அப்பா, நாங்க தாப்பா நீங்க பெத்த மகள்கள், இங்க எப்படிப்பா வந்தீங்க என மகள் எடுத்து கூறியதும் அவருக்கு அனைத்தும் நினைவிற்கு வருகின்றது. தங்களது மகள்களின் பெயரை சொல்லி அப்பா அழைத்ததும் நீண்ட நாளுக்கு பிறகு தந்தையின் குரலில் தங்களின் பெயரை கேட்டதும் தந்தையை ஆற தழுவி கட்டி அணைத்து மகள்கள் சந்தோஷத்தில் கண்ணீர் விட்டனர். பல ஆண்டுகளுக்கு பிறகு அப்பாவை உயிரோடு பார்த்த சந்தோஷம், குடும்பத்தை பார்த்த சந்தோஷம் என மகள்கள் மற்றும் தந்தை இருவருமே அந்த இன்ப அதிர்ச்சியில் இருந்து மீளவில்லை. எங்க அப்பாவை நாங்க வீட்டுக்கு அழைத்து கொண்டு போகின்றோம் என ஆதரவற்றோர் இல்ல நிர்வாகத்தினரிடம் மகள்கள் கூற அவர்களும் சம்மதம் தெரிவிக்கின்றனர். அப்பாவின் நினைவாக அன்னதானம் போட வந்த மகள்கள் தங்களது அப்பாவோடு வீட்டிற்கு சென்றனர். தர்மம் அந்த குடும்பத்தின் தலைவரான தந்தையை காத்துள்ளது. அப்பாவை பார்த்ததும் அந்த மகள்களின் முகத்தில் வந்த சந்தோஷத்தை நாம் வார்த்தைகளில் விவரிக்க இயலாது.